கணவரோ குழந்தையோ இல்லாத பெண்ணுக்கு அவளுடைய தாய் தந்தை இவங்க மூலமாக உயில் மூலமாக எழுதி வைக்கப்படாத பரம்பரை சொத்து கிடைக்கிது. அப்போ அவளுடைய தந்தை வாரிசுகளுக்கு அந்த சொத்து கிடைக்கும். ஏன் அப்படி அப்படின்னா வந்து இவங்களுடைய கணவர் கணவர் வீட்டார் மூலமாக இவங்களுக்கு சொத்து கிடைக்குது அப்படின்னா அது உயில் எழுதி வைக்கப்படாத கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா அது பூர்வீக சொத்தாக இருக்கும் பட்சத்தில் கணவர் கணவர் வீட்டாரை போய் சென்றடையும். அதே போல் இந்த பெண்ணுடைய தாய் தகப்பன் வந்து கொடுக்கும் பட்சத்தில் அவங்க பிறந்த வீட்டில் யார் மூலமாக அந்த பரம்பரை சொத்தானது கிடைக்கப்பெறுதோ அதே பரம்பரையை சார்ந்த நபர்களுக்கு தான் அந்த சொத்தானது வந்து சென்றடையும். இதுவே அந்த பெண்ணுக்கு வந்து உயில் மூலமாக வந்து சொத்து எழுதி வச்சிருக்காங்க அப்படின்னா அந்த சொத்தானதை அந்த பொண்ணு யாருக்கு கொடுக்கணும்னு விரும்புகிறாங்களோ அந்த நபருக்கு வந்து இவங்க கொடுக்க முடியும். பொண்ணுக்கு சீதனமாக வரக்கூடிய நகை, பணம், அசையும் அசையா சொத்துக்கள், உயில் மூலமாக கிடைக்கக்கூடிய சொத்துக்கள், அவங்க வந்து கூட்டு குடும்பத்தில் வசித்தாலும் இல்லை தனித்து அவங்க வசிச்சுட்டு வந்தாலும் அது அவங்களுடைய சொந்த சொத்து, அதாவது வந்து அவங்களுக்குன்னு கொடுக்கப்பட்ட தனிப்பட்ட சொத்து. அந்த சொத்துல வந்து மற்ற நபருக்கு எந்த ஒரு உரிமையும் கிடையாது. அந்த சொத்தை யாருக்கு வேணாலும் அவங்க வந்து எழுதி கொடுக்கலாம். அப்போ அந்த சொத்துக்கான முழு உரிமையும் யாருக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தா அந்த பெண்ணுக்கு மட்டும்தான் இருக்குது.